ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 499. பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 499 ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஒரு வைர ஊசி பேட்டர்ன். இந்த முந்தானியோட சாயம் லைட்டாக ஒரு ரெண்டு இடத்துல சும்மா லைட்டாக ரொம்ப ரொம்ப லைட்டாக பட்டிருக்குங்க. பட் ஆனால் வியர் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் கூட தெரியாது. வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே சிங்கிள் பீசஸ் தாங்க. ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. Pink with blue colour combination, 500 plus shipping. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான ப்ளவுஸ் பீஸ் ஒன்று கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குங்க இந்த சாரீ. வெறும் 500 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். எல்லா சாரீஸுமே ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிலே பண்ண பண்ண கண்டிப்பாக ஆஃபர் வந்து உங்களுக்கு மிஸ் ஆயிடும். நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு லைட் பிங்க் வித் ஒரு டார்க் க்ரீன் ஷேடில் உங்களுக்கு முந்தானி ப்ளவுசஸ். நல்ல ஒரு சாஃப்ட் சில்க்கு. சாஃப்ட் சில்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் கேப் விட்டு ஓட்டிட்டாங்க, பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? இந்த மிஸ்டேக் வர்றதுனால உங்களுக்கு வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப மைல்டாக தான், அவ்வளோவாலாம் உங்களுக்கு வியர் பண்ணும்போது தெரியாது. வெறும் 400 plus shipping. Pink with green colour combination. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லேபிள் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்போம் இல்லைங்களா, அதோட கம் இருக்குது. பட் ஆனால் மடிப்புக்குள்ளே போயிடுறதெல்லாம் அவ்வளோவா வெளியில் தெரியாது. வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஒரு soft silk, pink with green colour combination, soft silk saree, 400 ரூபாய் மட்டும்தான். டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னாலுமே மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்க முடியும் இந்த மாதிரி ஆஃபர் ப்ரைஸ் ரேஞ்ச்லேயே. ரொம்ப சூப்பரான ஒரு pink with green colour combination, சூப்பராக இருக்குது சாரீ. உங்களுக்கு கலர் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு லைட் கனகாமர கலர் மாதிரிங்க, ஒரு லைட் பீச் கலர். இது பிளாக் கலர்ல உங்களுக்கு பார்டர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். முந்தானி பிளாக் கலர்ல வந்துடும். உங்களுக்கு இந்த மாதிரி டசல்ஸ் ஒர்க் வரும். ரன்னிங் பிளவுஸ், பிளைனான சாரீ, வெறும் 250 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். வெறும் 250 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க. 250 ப்ளஸ் ஷிப்பிங். 250 plus shipping. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிஸ் பண்ண மிஸ் பண்ண கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. சூப்பராக இருக்குது. சில்க் காட்டன் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் மெட்டீரியல்.
நம்பர் பின் பண்ணிட்டாங்க. இல்லை, அது வெய்ய அப்படியே நான் வச்சுக்கிற மாதிரி வெய்ய மாத்தாத, நான் வச்சுக்கிற மாதிரி. ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சந்தியா நம்பர் பின் பண்ணிக்கோங்க. காலேஜா
பின் பண்ணு.
சூப்பரான ஒரு பாக்கு கலருங்க. பாக்கு கலர் சாரிக்கு ஒரு பாட்டில் கிரீன் கலர் மாதிரி ஒரு காம்பினேஷன்ல உங்களுக்கு முந்தானி பிளவுஸ் ரெண்டும் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்கு. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஒரு சாஃப்ட் சில்க்கு, நல்ல ஒரு பாக்கு கலர்ல இருக்குங்க. ரொம்ப சூப்பரான ஒரு சாரி, வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங்.
பாப்பா
டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க.
போன தூக்கத்துலேருந்து
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெறும் 400 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்.
கமெண்ட் பண்ணு.
மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. நெக்ஸ்ட் ஒன் சில்க் காட்டன்ல இந்த மாதிரி பிளைன் சாரி ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ராமா கிரீன் கலர்ல முந்தானி பிளவுஸ் ரெண்டுமே கான்ட்ராஸ்ட். ராமா கிரீன் கலர்ல முந்தானி பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்.